காரணமாக குற்றால அருவிகளில் தண்ணீர் வரத்து அதிகரித்ததன் காரணமாக குற்றால அருவிகளில் குளிக்க தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. மெயின் அருவி, ஐந்தருவி மற்றும் பழைய குற்றால அருவிகளில் குளிக்க தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. தண்ணீர் வரத்து மேலும் அதிகரிக்கும் என்பதால் தற்போது குற்றால அருவிகளில் குளிக்க தடை விதிக்கப்படுகிறது. கடந்த 2 நாட்களாக அருவிகளில் சீராக தண்ணீர் விழுந்ததால் சுற்றுலா பயணிகள் அருவிகளில் ஆனந்தமாக நீராடி சென்றார்கள். நேற்றிரவு மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்த மழையின் காரணமாக அருவிகளுக்கு தண்ணீர் வரத்து அதிகரித்து காணப்படுகிறது. நேற்றிரவு முதல் மெயின் அருவியில் குளிக்க தடை விதிக்கப்பட்டிருந்த நிலையில் இன்று அதிகாலை அனைத்து அருவிகளிலும் குளிக்க தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. மேலதிக விவரங்களுடன் செய்தியாளர் தேவராஜன் இணைக்கிறார். தேவராஜன், முழு விவரங்கள்.
அதாவது குற்றாலத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் நேற்று இரவு முதல் தொடர்ந்து நல்ல மழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக அருவிகளுக்கு தண்ணீர் அதிகரித்து வருகிறது. நேற்று இரவு மெயின் அருவி மற்றும் ஐந்தருவியில் தண்ணீர் ஓரளவு அதிகரித்ததாலும் பாதுகாப்பு கருதி குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டது. இன்று அதிகாலை சுமார் 5:30 மணி முதல் மலைப்பகுதிகளில் பலத்த மழை பெய்ததை தொடர்ந்து அனைத்து அருவிகளுக்கும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. அதாவது தண்ணீர் வெள்ளை நிறத்தில் இருந்த தண்ணீர் மாறி செம்மண் கலந்த சிவப்பு நிறத்தில் தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. இதனால் பாதுகாப்பு கருதி மெயின் அருவி, ஐந்தருவி, பழைய குற்றால அருவி உள்ளிட்ட அனைத்து அருவிகளிலும் குளிப்பதற்கு போலீசார் தடை விதித்துள்ளனர். அருவிக்கரைகளில் போலீஸ் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. மெயின் அருவிக்கரையில் அருவிக்கரைக்கு யாரும் சென்று விட முடியாதபடி கயிறு கட்டி தடுப்பு அமைக்கப்பட்டிருக்கிறது. அனைத்து அருவிக்கரைகளிலும் போலீசார் கூடுதல் பாதுகாப்பிற்காக போலீசார் நியமிக்கப்பட்டுள்ளனர். கடந்த 2 நாட்களாக சீரான தண்ணீர் விழுந்து குற்றாலம் களை கட்டிய நிலையில் இன்று வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் நீண்ட தூரத்தில் இருந்து குற்றாலம் வந்த சுற்றுலா பயணிகள் ஏமாற்றமடைந்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.